Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு தமிழில் உள்ள இலக்கணம் தான் இந்த பதிவில் பார்க்குறோம். வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த கேள்விகள் வரும். வினா வந்து ஆறு வகைப்படும். அது என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு வினா ஆறு வகைப்படும். இதில் ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்க்குறோம். அறிவினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிந்து கொண்டு மற்றவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறது தான் அறிவினா. ஓகேங்களா? அப்போது மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்குறார். அப்போ ஆசிரியருக்கு தெரியுது, மாணவருக்கு தெரியுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குற வினா தான் அறிவினா. அடுத்தது அறியா வினா. நமக்கு ஒன்றை பற்றி தெரியல, தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறது தான் அறியா வினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் கேட்குறது. மாணவன் அவனுக்கு தெரியல, அதனால் அவர் கேட்குறாரு. அப்போ அறிஞ்சிக்கிறதுக்காக கேட்டார். அப்போது இது அரியா வினா. ஐயா வினா அடுத்தது மூன்றாவது வகை ஐய வினா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயம் நீக்கி கொண்டு தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த செய்யுள் எழுதியது வந்து ஆணா பெண்ணா அப்படி ரெண்டுத்தில் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஐயம், அப்படி வர்றது தான் ஐய வினா. குழல் வினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கிக்கிறதுக்காக நமக்கு ஒரு பொருள் தேவை, அப்போ போய் நம்ம கேட்குறது குழல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதை புது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குழல் வினா. கொடை வினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை யாருக்காக கொடுக்குறோம் கொடுக்கணும், அப்போ அவன்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறது தான் கொடை வினா. இப்போ பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பாரதிதாசன் கவிதை புத்தகம் ரெண்டு இருக்குது, உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கொடை வினா. ஏவல் வினா அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல். அவன்கிட்ட சொல்கிறது, இந்த செயலை நீ செய்டா அப்படின்னு அவன்கிட்ட சொல்கிறோம் பாருங்கள், அப்படி வைக்கக்கூடிய வினா தான் ஏவல் வினா. இப்போது வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். அப்போது அக்கா வந்து தம்பிக்கிட்ட இந்த இல்லை, அதனால் இந்த வேலையை செய்யடா அப்படின்னு சொல்கிறது தான் ஏவல் வினா. ஓகேங்களா? இது பத்தாம் வகுப்பில் இருக்குது, நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. இதிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். ஓகேங்களா? Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.